திருச்செந்தூருக்கு மிக அற்புதமான கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. வரக்கூடிய 7/7/2025 காலை 6:15 மணிக்கு மேல் 6:50க்குள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோலாகல கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. இதை நேரலையில் பார்த்தால் பயன் கிடைக்குமான்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா இந்த கண்ணுக்கு ஒரு அற்புதமான ஆற்றல் இருக்கிறது. அதாவது நம்மளுடைய உடம்புல கோடிக்கணக்கான உணர்ச்சிகளை உள்ளிழுக்கக்கூடிய அந்த செயலை செய்யக்கூடிய நரம்புகள் இருக்கிறது. அதுல பெரும்பான்மையான நரம்புகள் கண்ணுக்கு தான் இருக்கு. அதனாலதான் ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே அதனுடைய பாதிப்பு நமக்குள்ள வருது. நீங்க நேர்ல போய் அங்க கலந்துக்க முடியலைனாலும் வீட்டுல இருந்தபடியே அந்த டிவியில லைவ் ஆக்கும் போது உங்களை நீங்க மறந்து முருகா முருகான்னு கண்ணீர் திரும்ப பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்க திருச்செந்தூர் போன பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த நேரத்துல கட்டாயமா வீட்டுல வழிபாடு பண்ணணும். எப்படி பண்றது? மொத்தம் 5 விஷயங்களை பாராயணம் பண்ணணும். முதல்ல அந்த கும்பாபிஷேகம் நடக்கிற நேரத்துல விளக்கு எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சிருங்க. சரியா மேல முருகப்பெருமானுடைய கோபுரத்துல தீர்த்த ஊத்தும் போது அதை பார்த்து அரோகரான்னு சொல்லிட்டு வீட்டுல தீபம் ஏற்றிடணும். வீட்டுல தீபம் ஏத்திட்டு எத்தனை தீபம் ஏத்தலாம்? 6 தீபங்கள் நெய்யிட்டு ஏத்தலாம். 6 தீபங்கள் ஏற்றி விட்டு முருகப்பெருமானுடைய முக்கியமான 5 கந்தர் பஞ்சபுராணம்னு சொல்லக்கூடிய முதல்ல திருப்புகழ். எந்த திருப்புகழ் பாராயணம் பண்ணணும்? திருச்செந்தூர் திருப்புகழ். அதுல எதை பாராயணம் பண்ணணும்? தண்டயனி வெண்டயம் கிங்கிரி சதங்கையும் தங்கல சிலம்புடன் குஞ்சவே அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் முருகப்பெருமானே இங்க வந்து எனக்கு நடன காட்சி கொடுங்கன்னு கேட்க பிரகாரம் முழுக்க ஆடிக்கொண்டே அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தாராம் திருச்செந்தூரிலே. அந்த அற்புதமான தண்டையணி வெண்டையம்னு தொடங்கக்கூடிய திருச்செந்தூர் திருப்புகழ் பாராயணம் பண்ணணும். ஒண்ணு. ரெண்டு, கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணணும். கந்தர் அனுபூதியில எது பாராயணம் பண்ணணும்? உல்லாச நிராகுல யோக இத சல்லாவ வினோதனும் நீயலையோ எல்லாம் அரையனை இழந்தனலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. இது 6 படை வீட்டுக்கும் பொதுவாக சொல்லக்கூடிய கந்தர் அனுபூதி பாடல். 2. மூணாவது கந்தர் அலங்கார பாடல் ஒண்ணு பாடணும். என்ன பாடணும்? சேல்பட்டழிந்தது செந்தூர் வயற்குளில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்குடி யார்மன மாமையிலோ வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெப்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையிலத்தேன்னு தொடங்கக்கூடிய அந்த கந்தர் அலங்காரம் பாடணும். அதுக்கப்புறம் கந்தர் கலிவெண்பா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பாடல் நான் கொடுத்துட்றேன். அதுலயும் நீங்க ஒரு விஷயம் அதுல இருக்கக்கூடிய 2 வரிகளை பாராயணம் பண்ணணும். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் பிள்ளை தமிழ், அந்த குழந்தையை வா வான்னு அழைக்கிற மாதிரி ஒரு பாடல், அதையும் நான் கீழே கொடுத்துட்றேன். 5 மகா மந்திரங்களையும் முருகப்பெருமானுடைய திருவடியில் பாடி தொழுது கண்ணீர் மல்க அவன் திருவடியில் வெய்யுங்கள். திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துல போய் அந்த தீர்த்தம் பட்டா உங்களுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதே புண்ணியம் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு கிடைக்கும்.
மனதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த வழிபாட்டு கருவி. அந்த மனதினால் வழிபடுவதற்குண்டான பலன் எண்ணில் அடங்காதது. நேரிலே சென்று உடலால் இறைவனை வழிபட்டாலும் அதனை விட பன்மடங்கு ஆற்றல் மிக்கது மனதினால் திருச்செந்தூர் ஆண்டவரை மனமுருகி வழிபடுவது. அதனால் வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி இந்த அற்புதமான மந்திரங்களை எல்லாம் பாடி உங்களால் என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை செய்து முருகப்பெருமானுக்கு படையிலிட்டு வழிபட்ட பிறகு அந்த நெய்வேத்தியத்தை சிறிதளவு உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய அடியவர்களுக்கெல்லாம் கொடுத்து நீங்களும் உண்டு முருகப்பெருமானுக்கு கற்பூர ஆரத்தி காட்டி நிறைவாக ஆரிடம் தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வப்பை கூறு செய்த நிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனிதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று மனமாற அனைவரும் நல்லா இருக்கட்டும் முருகா. இதே மாதிரி உலகத்துல இருக்க ஒவ்வொரு முருக பக்தர்களும் உன்னுடைய அருளால நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு முருகனிடத்துல சரணடையுங்கள். திருச்செந்தூர் ஆண்டவர்கள் வாழ்க்கையில் விளக்கேற்றி வைப்பார். நன்றி. முருகா சரணம்.